வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத துலாம் ராசி பலன் பகுதி 1. இந்த ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை வரை உள்ள செப்டம்பர் மாத துலாம் ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக துலாம் ராசி அடையாளத்தின் கீழ் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் செலவுகள் சார்ந்த ஒரு முக்கிய நோக்கமாகவும் அது சார்ந்த மன கவலையாகவும் இருக்கும் என்று கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. எனினும் உங்கள் வருமானம் நிலையானதாக இருந்தாலும் உங்கள் செலவுகள் இருப்பை விட அதிகமாக இந்த மாதத்தில் செலவுகள் இருக்கும் என்று தெரிகிறது. இது உங்களின் மனக்கவலைகளுக்கு வழிவகுக்கும். எனினும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது இந்த மாதத்தில் அவசியமாகிறது. காரணம், நீங்கள் இதுவரை உங்களின் தேக ஆரோக்கியத்திற்கு என்று தகுதியான கவனத்தையும் அக்கறையும் செலுத்தி சிறிது காலம் ஆகிவிட்டது. ஆகையால் இந்த மாதம் உங்கள் உடல்நலத்தை நீங்கள் புறக்கணிப்பது தங்களுக்கு வருங்காலத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் தங்களின் ஆரோக்கியம் சார்ந்து சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நலமாகும். கிரக நிலைகளின் மாறுதலால் நீங்கள் உங்களின் உடல்நல பிரச்சனையில் சிலவற்றை சந்திக்க நேரிடும். துலாம் ராசி மக்களின் தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் வேலை செய்யும் இந்த ராசி மக்களுக்கு நன்றாக இருக்கும். விடா முயற்சியுடன் உழைக்கும் துலாம் ராசி மக்களுக்கு வெற்றி பலன் காத்திருக்கிறது. மேலும் தாங்கள் சோம்பல் இல்லாமல் உழைக்க வேண்டிய முயற்சியில் ஈடுபட தயாராக இருப்பதும் முக்கியமான ஒரு அம்சமாக பாராட்டப்பட வேண்டும். இந்த ராசி மக்களுக்கு சாத்தியமான வேலை மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் பெரிய மாற்றங்களை இந்த நேரத்தில் தவிர்ப்பது மற்றும் உங்கள் தற்போதைய நிலையில் நீடிப்பது அல்லது ஒட்டிக்கொள்வது நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்ட துலாம் ராசி மக்களுக்கு வணிகத்தில் உருவாகும் நீண்ட பயணங்கள் மூலம் நல்லதொரு செழிப்பான பலன் சார்ந்த வணிகத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றும் உங்களின் வணிகத்தில் புதிய இணைப்புகளை நீங்கள் உருவாக்குவது என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு எளிதாகும். இதனால் துலாம் ராசி மக்களின் எதிர்கால நன்மைகளுக்கு இது உறுதியளிக்கிறது. மற்றும் இவர்கள் அரசாங்க துறையிலிருந்து ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் அது சார்ந்த பலன்களும் உங்கள் கைவசம் எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கிறது.
துலாம் ராசி மக்களின் காதல் உறவுகளில் தவறான புரிதல்கள், அதனால் கருத்து மோதல்கள், பதற்றம் மற்றும் தேவையற்ற சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும். திருமணமான துலாம் ராசி மக்கள் மாதத்தின் ஆரம்ப 2 வாரங்களில் மன அழுத்தத்தை அனுபவிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதன் பிறகு திருமண உறவில் சற்று முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி மாணவர்கள் தங்களுடைய கல்வி பணிகளில் ஏற்படும் சவாலான தடைகளுக்கு தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் மற்றும் முழு மனதுடன் தங்கள் படிப்பில் தங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு நிறைந்த சூழல் நிலவுகிறது. இது உங்கள் ஒட்டுமொத்த திருப்திக்கு பங்களிக்கும். உங்கள் தன்னம்பிக்கையை பராமரிக்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தொடர்ச்சியான ஆதரவு முக்கியமானதாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. கூடுதலாக இந்த மாதம் தங்கள் வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் பெற்று வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களை தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் தலைவிதி மற்றும் 12ஆம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் முக்கிய இடத்தை பெறுகிறார். இந்த சீரமைப்பு நிலை உங்களின் தொழில் விதிக்கான ஆதரவை அவர் தாராளமாக வழங்குவார். இதனால் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் மற்றும் தாங்கள் செய்யும் வேலைகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அவர் வழங்குவார். இருப்பினும் இப்போதைக்கு இது போன்ற வேலை மாற்றங்களை தவிர்த்து உங்கள் தற்போதைய நிலையில் இருப்பது அல்லது தொடர்ந்து செல்வது நல்லதாக இருக்கும். வருகின்ற எதிர்காலம் உங்களுக்கு இன்னும் பெரிய நன்மைகளை உறுதியளிக்கிறது. ஆகையால் துளாராசி மக்களின் விடாமுயற்சியும் புத்திசாலித்தனமும் உங்கள் தொழில்முறை துறையில் வலுவான நிலையை பெற உதவுகிறது. மேலும் தங்களின் மேல் அதிகாரிகள் உங்கள் வேலையில் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் அவர்களின் பரிந்துரையின் மூலம் உங்களுக்கு பலவிதமான வெகுமதிகள் அளிக்கலாம், பதவி உயர்வு பெறலாம் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வது அதிகரிக்கும் இந்த நேரத்தில். இதனால் உங்களின் வரம்புக்கு மேம்பட்ட வருமானத்திற்கு வழிவகுக்கும் நிலை இருக்கிறது. இது உங்களுக்கு மன திருப்தி அளிக்கும். மேலும் 7ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் வியாழன் இந்த மாதம் முழுவதும் 8வது வீட்டில் இருக்கிறார். இந்த 2 கிரக நிலைகளும் எந்த பெரிய மாற்றமும் உங்களுக்கு பயனளிக்காது என்று தெரிவிக்கின்றன. எனவே உங்கள் தற்போதைய நிலையை ஒருங்கிணைந்து செயல்படுவது சிறந்தது. இந்த விஷயத்தில் இந்த ராசி மக்களுக்கு சில எதிர்ப்புகள் உருவாகலாம். இருப்பினும் உங்களால் அதை முறியடிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் எதிர்கொண்டு வாழ முடியும்.
வியாபாரத்தில் ஈடுபடும் துலாம் ராசி மக்களுக்கு 7ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் 9ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் அமர்வார். இந்த சீரமைப்பு வணிகம் தொடர்பான பயன்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் வணிகத்தில் பலன் சார்ந்த செழிப்பு அதிகரிக்கும். உங்கள் வணிகம் தொடர்பான பயன்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் அது வணிக வளர்ச்சியையும் விரிவாக்கத்தையும் ஊக்குவிக்கும். கூடுதலாக உங்கள் 7வது வீட்டில் சனியின் பிற்போக்கு தாக்கம் இந்த மாதம் முழுவதும் நீடிக்கும் நிலையில் அவர் உங்களின் வேலையில் சில அழுத்தத்தை உருவாக்குவார் மற்றும் உங்கள் பங்கில் குறிப்பிடத்தக்க முயற்சியும் தேவைப்படுகிறது. இந்த காலத்தில் உங்கள் கடின உழைப்பு பலன் தரவில்லை என்று நீங்கள் நினைக்கும் சூழலும் உருவாகும். இருந்தபோதிலும் நீங்கள் பொறுமையுடன் அமைதியாக உங்கள் தொழிலில் நீங்கள் உழைக்க வேண்டும், பலனுக்காக காத்திருக்க வேண்டும். மாதத்தின் 18ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசியான முதல் வீட்டுக்குள் நுழைகிறார். மேலும் அவர் உங்களது 7வது வீட்டை பார்ப்பார். அந்த சமயத்தில் இந்த காலகட்டம் உங்கள் வியாபாரத்தில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதை மேலும் சாதக பலனை உங்களுக்கு அவர் தருவார். துலாம் ராசியின் நிதி நிலைமையை பார்க்கும்பொழுது தங்களின் நிதி நிலையை ஆராயும் போது இந்த மாதம் துலாம் ராசிக்கு செலவுகள் நிறைந்ததாக இருக்கிறது. துலாம் ராசிக்கு இந்த மாதம் சாதகமான வருமானம் இருந்த போதிலும் மாத தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கு உங்கள் செலவினங்களை உயர்த்த வழிவகுப்பார்கள். மேலும் தேவகுருவாக செயல்படும் வியாழன் 8வது வீட்டில் சஞ்சரிக்கிறார் மற்றும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் 12ஆம் வீட்டை கவனித்து செலவுகளை அதிகரிக்க அவர் பங்களிப்பார். இந்த மாதம் 16ஆம் தேதி முதல் சூரியன் 12ஆம் வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் செலவுகள் மேலும் அதிகரிக்கும். இதற்கு நேர்மாறாக 11ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டை மேற்பார்வையிட்டு உங்கள் வருமானத்தை கணிசமாக உயர்த்துவார் மற்றும் 12ஆம் வீட்டில் செவ்வாயின் தாக்கத்தால் செலவுகள் யாவும் குறையும். கூடுதலாக வியாழன் தனது கவனத்தை 2வது வீட்டிற்கு செலுத்துவார். இதனால் இந்த மாதம் உங்கள் செல்வத்தில் திடீர் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் சூழல் இருக்கிறது. துலாம் ராசி மக்களுக்கு இந்த மாதத்தில் வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் தொடர்பான செலவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இருப்பினும் நீங்கள் பின்னர் அதிலிருந்து வருமானம் ஈட்டக்கூடிய சூழலும் இருக்கிறது. எனினும் துலாம் ராசி மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இந்த மாதத்தில் செயல்படுவது நல்லது. பங்கு சந்தை முதலீடுகளுக்கு இது சரியான நேரம் அல்ல என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆகையால் பங்கு சந்தை முதலீடுகளில் கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது தங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். வேலையில் இருக்கும் துலாம் ராசி மக்கள் சம்பள உயர்வு உட்பட பொருளாதார நிதி ஆதாயங்களை பெற்று நலமாக மகிழ்ந்து வாழலாம். முக்கியமாக மற்றுமுள்ள துலாம் ராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள், காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகள் பற்றி அடுத்த பதிவு பகுதி 2 பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.